ஆமோஸ்ல ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை எடுத்தீர்கள் என்றால், என் முன்னிலையில் நீங்கள் இரைச்சலிட்டு பாடும் பாடல்களை நிறுத்துங்கள், உங்கள் இசைக்கருவிகளின் ஓசையை நான் கேட்க மாட்டேன் என்று இதை குறித்தான் சொல்றார். நீ இசைக்கருவி அழகா இருக்கா, உன் பாடல் ரொம்ப அழகா இருக்கா, அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். கைத்தட்ட உதவுதா, கை தூக்க உதவுதா, அதெல்லாம் பார்க்க மாட்டேன். கண்மூடி ஜெயிக்க உதவுதா, அதெல்லாம் பார்க்க மாட்டேன். என்ன பார்ப்பேன்? உன்னுடைய இசை மக்களுக்கு மீட்பை பெற்று தருவதாக இருக்குமேயானால் அதை நான் பாடல் என்று பார்ப்பேன். அப்படி இல்லை என்றால் வெறும் இரைச்சல், சவுண்ட் என்று பார்ப்பேன். மூன்றாவது ரகசியம் இருக்கிறதா, பாத்திமா மாதாவின் மூன்றாவது ரகசியத்தில் கூட இந்த சவுண்ட், இரைச்சல் குறித்து மாதாவும் சொல்கிறார், எச்சரிக்கிறார்கள். அது ஆங்கிலத்தில் வாசிக்கும் பொழுது எம்டி நாய்ஸ் என்று சொல்வார்கள். அதாவது நம் திருச்சபை வெறும் இந்த நாய்ஸால், இந்த இரைச்சல், வெற்று இரைச்சல், அதனால் நிறைந்துள்ளது என்று அந்த முடிவுக்கு வரும் நிலை. அதாவது எப்பொழுது உலகம் முடியும் என்றால் இந்த இதனால் அந்த நம்பிக்கை இறந்துவிடும். இது போன்ற வெற்று இரைச்சலால் நம்பிக்கையில்லா நிலை வரும், அதுதான் உலக முடிவு என்று ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். மூன்றாவது ரகசியத்தை குறித்து பார்த்து உள்ளது. அதைதான் ஆமோசும் சொல்கிறார். அதையே நம் திருத்தந்தை என்று நமக்கு எடுத்துரைக்கிறார். இங்கே கடவுள் இஸ்ரவேலரின் வழிபாட்டை அதன் வரிகள் தவறாக இருந்ததால் நிராகரிக்கவில்லை. நல்லா புரிஞ்சுங்க. இஸ்ரேலர் ஆமோஸ் வந்து இஸ்ரேலருடைய வழிபாட்டு குறித்து பேசும்பொழுது இதை சொல்கிறார். அப்போ அதில் வரி தவறு, அதனால் நான் நிராகரிக்கிறேன் என்று கடவுள் சொல்லவில்லை. மாறாக அந்த இசையின் பின்னணியில் இருந்த மீட்புக்கு தேவைப்படும் நிலை கெட்டு போனதால் நிராகரித்ததார் அப்படின்னு திருத்தந்தை ஆங்கிலத்தில் சொன்னது தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இரைச்சல் என்பதற்கான எபிரேய சொல் என்பது குழப்பமான தள்ளாடும் ஒளி கொண்ட இசையை குறிக்கிறது. சரியா? எப்படி? குழப்பமான தள்ளாடும் ஒளி. குழப்பம் என்ன குழப்பம்? இவன் கை தூக்கி ஜெபிக்கிறானே, அது வந்து இந்த நம்பிக்கையை சேர்ந்தவனா இருக்கிறானா இல்ல அந்த நம்பிக்கையை சேர்ந்தவனா இருக்கிறானா என்ற ஒரு குழப்பம். இவன் அந்த பாடலை பாடுகிறானே, இந்த பாடலை அந்த நம்பிக்கையை சேர்ந்த பாடலை இந்த நம்பிக்கைக்குரிய இடத்தில் பாடுகிறானே, அப்ப இவன் அந்த நம்பிக்கையை சேர்ந்தவனா இந்த நம்பிக்கையை சேர்ந்தவனா என்ற ஒரு குழப்பம். அதாவது தள்ளாடும் நிலை, தள்ளாட வைக்கும் ஒளி, தள்ளாடும் ஒளி கொண்ட இசையை குறிக்கிறது அப்படின்னு அவர் திருத்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். எனக்கு இதெல்லாம் தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாது, எபிரேய சொல்லலாம் எனக்கு தெரியாது. அவர் அதை குறித்து இதை போன்று விளக்கம் தருகிறார். இது அதன் புனிதமான தனித்துவத்தை இழந்துவிட்டது என்பதற்கான பொருளாகும். பாருங்க, அந்த பாடல் எப்படி இருக்கணும் என்றால் புனிதமான தனித்துவம் உள்ளதாக இருக்க வேண்டும். இந்த பாடல் நாம் வழிபாட்டுக்கு பயன்படுத்தும் பாடல் எப்படி இருக்க வேண்டும் என்றால் புனிதமானதாக இருக்க வேண்டும். அந்த வார்த்தைகள் அப்புறம் தனித்துவம் உள்ளதாக இருக்க வேண்டும். தனித்துவம் தான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இப்ப ஒரு குழப்பம் சொன்னேன் அல்லவா, அதுல தனித்துவம் இல்லை. அங்கேயும் அதை செய்கிறார்கள், இங்கேயும் அதை செய்கிறோம் என்றால் நாம் தனித்துவம் இல்லாத நிலைப்பாட்டை எடுக்கிறோம். நாம் என்னிடத்தில் ஒரு தனித்தன்மை இல்லை, இவன் இவதுதான் என்ற ஒரு முடிவெடுக்கக்கூடிய நிலைப்பாடு என்னுடைய செயலில் இல்லை. இந்த பாடல்கள், இந்த ஜபங்கள் இந்த மாதிரியான தனித்துவத்தை இழந்துவிட வைக்கிறது. அதான் அந்த குழப்பம், தள்ளாடும் மொழி போன்ற செயல். ஆனால் ஒரு பாடலாக இருந்தாலும் சரி, ஒரு வாழ்த்தாக இருந்தால் கூட, பிரேஸ் தி லார்ட், அது அந்த குழப்பத்தை உருவாக்குகிறது, தள்ளாடும் நிலைப்பாட்டை எடுக்கிறது, தனித்துவம் இல்லாத நிலைப்பாட்டை எடுக்க வைக்கிறது இல்லையா? அதனால தான் பிரேஸ் தி லார்ட் சொல்லக்கூடாது என்று சொல்கிறோம். ஏன்னா கத்தோலிக்கர் அப்படின்னா கத்தோலிக்கர் முக்கியம் இல்லை, மதம் முக்கியம் இல்லை. அங்கே அங்கே எது முக்கியம் என்றால் நான் என்ன கடவுளிடம் கேட்கிறேன், அதான் முக்கியம். ஆனால் நான் கேட்பது கடவுளின் உறவாக இருந்தால் கடவுளின் உறவு இல்லை என்று சொல்பவர்களுடைய வார்த்தைகளை நான் பயன்படுத்தக்கூடாது. அதனால்தான் பெந்தகோஸ்து பாடல் பாடக்கூடாது என்றால் அந்த தனித்துவத்தை நாம் இழந்து விடுகிறோம். அங்கேயும் பாடுறாங்க, இங்கேயும் பாடுறீங்க, நான் எதையா முடிவு பண்றது, நீ என்ன நம்பிக்கையை சேர்ந்தவன், நான் எப்படி முடிவு பண்றது, கடவுள் நம்மிடம் கேட்பார். அதான் அந்த எபிரேய சொல், சரியா? ஆனால் இது அதன் புனிதமான தனித்துவத்தை இழந்து விட்டது என்பதற்கான பொருளாகும். இது குழப்பமான தள்ளாடும் ஒளியை கொண்ட ஒரு நிலைப்பாடு, குழப்பமான தள்ளாடும் ஜபம் கொண்ட ஒரு வழிபாடு. நம்ம ஜபம் வரும்போது இல்ல பாடல் வருது, இசை வருகிறது, வாழ்த்து வருகிறது, எழுதப்பட்ட ஜபம் வருகிறது, எழுதப்படாத சொந்த ஜபம் வருகிறது, எல்லாமே அதில் வருகிறது. எதுலையுமே நமக்கு வந்து குழப்பமில்லாத நிலைப்பாடு வேண்டும். அடுத்து நாளை பார்ப்போம்.